இன்னொரு அற்புதமும் பெரியவரால் நிகழ்ந்தது. ஒருமுறை பெரியவரை தரிசிக்க பெங்களூரில் இருந்த பணக்காரர் ஒருவர் வந்தார். பழம், பூ, பட்டுப்புடவை, திருமாங்கல்யம் ஆகியவற்றை தாம்பாளத்தில் வைத்தபடி அவரது மனைவி உடன் நின்றாள். பெரியவரை வணங்கிய அவர்கள், சுவாமி, யாராவது ஒரு ஏழை பெண்ணுக்கு இதை அளிக்க விரும்புகிறோம் என தெரிவித்தனர். அதே நேரத்தில் திருச்சி அருகிலுள்ள திருவானைக்காவல் சேர்ந்த ஏழை சமையல்காரர் ஒருவர் தன் மனைவி மகளுடன் அங்கு வந்திருந்தார். தன் மகளுக்கு திருமண தேதி குறித்து விட்டதை தெரிவித்து ஆசியளிக்கும்படி வேண்டினார். அப்போது பணக்காரரை அழைத்த பெரியவர், திருவானைக்காவல் அகிலாண்டேஸ்வரியே இவாளை இங்கே அனுப்பியிருக்கா. அதுக்கு காஞ்சி காமாட்சி வழி காட்டியிருக்கா. கொடுக்க விரும்பினதை இந்த பொண்ணுக்கு சீதனமா கொடுங்கோ என்று சொல்லி ஆசீர்வதித்தார். பணக்காரரும் மகிழ்ச்சியுடன் திருமாங்கல்யம் உள்ளிட்ட அனைத்தையும் அவரிடம் கொடுத்தார். அப்போது அந்த பெண்ணை தீர்க்க சுமங்கலியாக வாழ பெரியவர் வாழ்த்தினார். ஜெய ஜெயசங்கர ஹரஹர சங்கர, ஜெய ஜெயசங்கர ஹரஹர சங்கர, ஜெய ஜெயசங்கர ஹரஹர சங்கர.